ஆ, வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ இருபத்தி ரெண்டு இருபது, சின்ன வெங்காயம் எழுபத்தைந்து அறுபது, பெரிய வெங்காயம் நாற்பது நாற்பத்தைந்து, கீரி கத்திரிக்காய் ஐம்பது நாற்பத்தைந்து, கொடைக்கானல் கேரட் நாற்பது முப்பது, வெண்டைக்காய் பதினாலு பன்னிரெண்டு, தேங்காய் முப்பத்தி மூணு இருபத்தெட்டு, முருங்கைக்காய் தொண்ணூறு அறுபது, சோயா நூற்றி இருபது நூறு, பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி எண்பது நூற்றி அறுபது, பட்டர் பீன்ஸ் சிறியது நூறு தொண்ணூறு, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பத்தைந்து நாற்பது, நூல்கோல் நாற்பது முப்பத்தாறு, சவ் சவ் பதினெட்டு பதினாறு, பாகற்காய் பெரியது ஐம்பது நாற்பத்தி நாலு, பாகற்காய் சிறியது நூற்றி ஐம்பது நூற்றி இருபது, காளான் இரநூறு கிராம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு, முருங்கை பீன்ஸ் ஐம்பத்தைந்து ஐம்பது, அவரை நைஸ் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பது, அவரை பட்டை அறுபத்தைந்து, முட்டைக்கோஸ் முப்பது இருபத்தெட்டு, காலிஃப்ளவர் முப்பது இருபத்தைந்து, பீட்ரூட் முப்பது இருபத்தைந்துங்க. நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, எங்கள் சேனலில் பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம், கடல் மீன் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், மறக்காமல் சேனலை பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
One time like this, make it pop like this, make it knock like this, make it drop. One time like this, make it pop like this, make it knock like this, make it drop.